திரிபுரத்தை எரிச்சதுக்கப்புறம் இறைவன் வந்து அந்த பஸ்மத்தை பூசியதுனால திரிபுரம் என்ற பேர். வேதத்தை நம்மளை ஏற்றுன்ற பொருள். அதுக்காக தான் அடியார்கள் எல்லாம் பஸ்மத்தை பூசுறது. நம்முடைய உடலில் 21 பாகங்களாக பூசும்பொழுது 21 கைலாயத்தை நான் சென்று வந்து இறைவனை நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று பொருள். ஏன் மகாவிஷ்ணு வந்து மகா சிவபக்தன்றா, சிவனுக்கு ஏதேனும் மனசஞ்சலம் ஏதாவது கஷ்டம் இவர் அழுவார் உட்காந்துட்டு மகாவிஷ்ணு. அப்படிப்பட்ட மகாபக்தன் சிவபக்தன்னா அது மகாவிஷ்ணு தான் சொல்லலாம். பேத பாவனை இருக்காதீங்க. பகவானுக்குள்ளே பேத பாவனை இல்லை, மனுஷாளுக்குள்ளே பேத பாவனை பார்க்காதீங்க. நீங்கள் போட்டிருக்க அந்த சிகப்பு வண்ணமே வந்து ஜோதி, ஆதியும் அந்தமும் இல்லாதவனே அந்த ஈஸ்வர தத்துவத்தை தான் வந்து திருப்புறமாக பூசிட்டு இருக்கு. நான் திருப்புறமாக பஸ்மமாக பூசுறவன் வந்து வேதத்தை ஏற்றுண்டான் பொருள். நம சிவாய. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. அந்த நான்கு வேதத்துடைய சென்று அடைஞ்சு சுற்றி கிற்றி எங்கே வந்து அடைகிறது என்றால், நான்கு வேதங்களையும் சுற்றி கிற்றி எங்கே வந்து அடைகிறது என்றால் நமசிவாயத்துக்குள் அடைகிறது. அதனால் நமச்சிவாயன் ஒரு முறை சொன்னாலே அவனும் ஞானத்துக்குள் உள்ளே வந்து விட்டான் என்று பொருள். ஏனென்றால் நமச்சிவாய சொல்வதற்கு பாக்கியம் செஞ்சிருக்கணும். அதனால் தான் ஞானசம்பந்த பெருமாள் இதை சொல்கிறார். இந்த பதிகத்தை அடியனுக்கு சில அனுபவங்கள் உண்டு. எனக்கு எப்பொழுது துக்கமும் கஷ்டங்கள் ஏதோ மனதுக்குள் ஏதோ சஞ்சலம் வர ஆரம்பித்தால் இந்த பதிகம் பாடிய அடுத்த வினாடியே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஏன் இதை சொல்கிறேன்னா, மற்றவரும் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும்னு. உங்களுக்கு எப்போதெல்லாம் இந்த மனசு கஷ்டமாக இருக்கும் இந்த பதிகம் பாடுங்க. அப்புறம் சொற்று நைவேதியன் சோதி வடிவானவன் அப்படிங்கிற பதிகத்தை நல்லா தொடர்ந்து பாடுங்க. வேண்டத்தக்கதம் அறிவே நீ வேண்டும் முழுதும் அனைத்தும் தருவே நீ அப்படின்ற பதிகத்தை பாடுங்க. என்ன வேணுமோ அடுத்த செகண்டே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஒரு இது. நான் இறைவனிடம் கேட்குறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது அப்பாவுக்கும் எனக்கும் உள்ள விஷயம். நான் பொன் கேட்கல, பொருள் கேட்கல, எதுவுமே இல்லை. இறைவன் என்கின்ற ஒரு உண்மை பிரார்த்தனை செய்து உன் நாமத்தை சொல்வதற்கு பாக்கியம் கொடுத்துட்டு எனக்கு அது போதும் என்பதற்காகத்தான். இப்பொழுது ஆன்மீக சேனல் உலா மூலியமாக காஞ்சிபுரத்தில் உள்ள மகாவிஷ்ணுக்கும் சிவனுக்கும் யுத்தம் நடந்த இடம். என்னடா அது, மகாவிஷ்ணுக்கும் சிவனுக்கும் யுத்தம் நடந்தது தான் நடந்தது. கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் நடந்த சம்பவம். பாதாள லோகம் என்று சொல்வார்கள். அதாகப்பட்டது பாதாள லோகம் என்றால் நம்முடைய தமிழகமும் பாதாளம் என்று சில ஸ்தலங்கள் சொல்லப்பட இடங்கள் உண்டு. சிவன் சதியை வந்து விட்டு விலகிவிட்டார். அதாவது ஆதிசக்தியானவர் சதி ரூபமாக அம்பாள் ரூபம் தரித்து தக்ஷ பிரஜாபதிக்கு பிறந்து விட்டார். அப்பொழுது சிவன் வந்து மனவிரக்தியில் கபாலியாக சுற்றித் திரிகின்றார். கபாலி யாரோட சண்டை போடுறாரு பாருங்க, விஷமத்தனம் பண்ணிட்டு போகிறாரு மகாவிஷ்ணு. ஏன் மகாவிஷ்ணு வந்து மகா சிவபக்தன்றா, சிவனுக்கு ஏதேனும் மனசஞ்சலம் ஏதாவது கஷ்டம் இவர் அழுவார் உட்காந்துட்டு மகாவிஷ்ணு. அப்படிப்பட்ட மகாபக்தன் சிவபக்தன்னா அது மகாவிஷ்ணு தான் சொல்லலாம். நிறைய பேர் இந்த திருநாமம் இப்படி இட்டுண்டு இருப்பான். அதுக்கு அர்த்தம் நிறைய பேர் தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. நேக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பக்கம் இந்த பக்கம் வெள்ளைய நேரத்தில் இருக்கும். அது வந்து மனிதனுடைய மூலத்துடைய ரூபத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது இறைவன் நடுவில் இருக்க மட்டும் சிகப்பாக இட்டுன்னு இருப்பான். இது திருவண்ணாமலையுடைய தத்துவத்தை சொல்லக்கூடியது. நிறைய பேர் வந்து சிவனை கும்புறதில்ல, நாங்கள் வந்து பெருமாளை தவிர இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுறாங்க. ரொம்ப தப்பு. காஞ்சி மகா பெரியவா எல்லாருமே ஒன்று தான் சொல்லியிருக்கான். ஆதிசங்கராச்சாரியெல்லாம் ஒன்று தான் சொல்லியிருக்கான். பேத பாவனை வச்சுட்டுலாம் அதாவது புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் இப்படி தான் இருப்பாள். இன்னொன்று வந்து நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஜீவசமாதியாக இருக்கிற மகான் கூட சொல்லியிருக்கா. அந்த ஆழ்வார்கள் சொல்லதெல்லாம் கூட நிறைய பேர் கேட்கல. தயவு செஞ்சு பேத பாவனை இருக்காதீங்க. பகவானுக்குள்ளே பேத பாவனை இல்லை, மனுஷாளுக்குள்ளே பேத பாவனை பார்க்காதீங்க. நீங்கள் போட்டிருக்க அந்த சிகப்பு வண்ணமே வந்து ஜோதி, ஆதியும் அந்தமும் இல்லாதவனே அந்த ஈஸ்வர தத்துவத்தை தான் வந்து திருப்புறமாக பூசின்னு இருக்கு. நான் திருப்புறமாக பஸ்மமாக பூசுகிறவன் வந்து வேதத்தை ஏற்றுண்டான்னு பொருள். வேதத்துடைய சக்தி, திருமூர்த்திகளுடைய அம்சமாக பூசுறது பஸ்மம். நிறைய விஷயம் இருக்குது. அப்புறம் திருப்புறத்தை எரிச்சதுக்கப்புறம் இறைவன் அந்த பஸ்மத்தை பூசியதுனால திருப்புறம் என்ற பேர். வேதத்தை நம்மளாம் ஏற்றுன்ற பொருள். அதுக்காக தான் அடியார்கள் எல்லாம் பஸ்மத்தை பூசுறது. நம்முடைய உடலில் 21 பாகங்களாக பூசும்பொழுது 21 கைலாயத்தை நான் சென்று வந்து இறைவனை நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று பொருள். இதற்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் சூட்சமும் உண்டு. காஞ்சிபுரத்தில் ஏன் யுத்தம் நடந்தது என்றால், விஷ்ணு பகவானானவர் கருடனுக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. இருக்கிற சர்பத்தை எல்லாம் கொன்று நான் நாசம் பண்ணு அப்படின்ட்டார். விஷ்ணுவே உத்தரவு போட்டுட்டார். கருடன் சும்மா விடுமா, கிளம்பிட்டார். இருக்கிற கருடனை எல்லாத்தையும், எது ரெண்டு பேரும் சகோதரர்கள் தான், காசியப மகரிஷியுடைய புத்திரர்கள் தான் இருவருமே. அதுவும் தட்ச பிரஜாபதியுடைய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா.
அதில் சர்ப்பங்களெல்லாம் எடுத்து எடுத்து கொண்டுட்டே வரும்போது வாசுகி மட்டும் சிவனை போய் சரணடைஞ்சிருது. பகவானே என்னை காப்பாற்றுங்க ஈஸ்வரா, சிவசிவா, நான் உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், என்னை வந்து காப்பாற்றுங்க. ஈஸ்வரன் வந்து காப்பாற்ற வர்றாரு. கருடனை போய் அடித்து சம்காரம் பண்ணுறதுக்கு போயிட்டார். அப்போது கருடன் வந்து நான் விஷ்ணுவுடைய ஆதேசத்துக்கு தான் உத்தரவுக்காக உத்தரவிட்டார். நான் அவருடைய உத்தரவு பிரகாரம் நான் எல்லா சர்பத்தையும் கொல்றேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் என் விஷ்ணு கட்டளை மட்டும்தான் நிறைவேற்றுவேன்னு நான் வந்து வாசுகியை கொன்றே தீர்வேன்னு கிட்ட நெருங்கும்போது சிவன் திரிசூலத்தை எடுத்து அடிக்க வருவார். மகாவிஷ்ணு தடுத்து நிறுத்துவார். அப்போது மகாவிஷ்ணு இருவருக்குமே யுத்தம் நடக்கிறது. அப்போது யுத்தம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் விஷ்ணுவுடைய மேலே சூலாயத்தை ஏவி விட்டுறாரு. நெஞ்சில் அடித்ததுக்கப்புறம் தான் சிவன் சிவமாக மாறி வரார். கபாலியாக இருந்த ஈஸ்வரன் சிவமாக வரார். அதான் அன்பே சிவம்னாலையா அந்த அன்பான ரூபம் வந்துட்டார். அப்போது என்னுடைய பக்தன் மீது நானே திரிசூலத்தை ஏவிட்டேனே அப்படின்றதுனால கண் கலங்கி திரும்பவும் பழைய ரூப இதுக்கு வரார். அப்போது விஷ்ணு பண்ண லீலையை பார்த்தீங்களா? சிவன் கபாலீஸ்வர ரூபம் மன விரக்தியில் இருப்பதை திரும்பவும் வெளியே கொண்டு வரணும், அவருடைய மனநிலை மனதிசை மாறணுன்றதுக்காகவே மகாவிஷ்ணு பண்ண லீலை இது. அப்படிப்பட்ட லீலையை பண்ணி சிவனை பழையபடி கொண்டு வந்தது தான் இந்த ஸ்தலம். இது நம்ம காஞ்சிபுரத்தில் நடந்த ஸ்தலம். இப்போ அந்த திருத்தலம் எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதுக்கும் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். மகாவிஷ்ணுவும் சிவனும் யுத்தம் நடந்த இடம். திருக்கழுக்குன்றமாக கூட இருக்கலாம், ஒரு வேளை வாய்ப்பு இருக்குது. யுத்தம் நடந்த இடமா இருக்கலாம். இந்திரனுக்கே வந்து 1000 யஜ்யம் வளர்த்தது, யஜ்யம் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு சங்கு பிறக்கம், அந்த சங்கை வச்சு ஊதினதுக்கப்புறம் அவளுக்கு சொர்க்க பிராப்தி, சொர்க்கத்துக்கு இந்திரனை ராஜாவாக அமர்த்தப்பட்ட இடம். ஸோ இதெல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்டிவ். அமாவாசையானால் நீங்கள்லாம் யாருக்கெல்லாம் சமயம் கிடைக்கிறதோ எல்லாம் போய் இந்த திருத்தலம்லாம் சுற்றி பாருங்கள். மினிமம் வந்து ஒரு 8 திருத்தலம் இருக்குது இதுக்குள்ளே சுற்றி உள்ளது. காஞ்சிபுரம், அருணாச்சலேஸ்வரர், அடுத்து நம்ம நடராஜ பெருமான் சிதம்பரம், அடுத்தது திருவாரூர், திருவாரூரில் இருந்துட்டு தர்பாரண்யேஸ்வரர், திருக்கழுக்குன்றம், அடுத்தது திருமுல்லைவாயில். இந்த திருத்தலத்தங்களை சுற்றுங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம். பொருளாதாரம் உள்ளவ நல்லா காரில் போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஆனால் அமாவாசையில் சுற்றி பாருங்க. எத்தனை திருத்தலம் உங்களால் முடியுதோ பாருங்க, அத்தனை பிரார்த்தமும் கிடைக்கும்.
முடிஞ்சால் அழுக்கு 4 பாருங்க. அடுத்தது வந்து அடுத்த அமாவாசையில் 4 திருத்தலம் பாருங்க. வேண்டியதாக கிடைக்கக்கூடிய திருத்தலங்கள் உண்டு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நமசிவாய் ஓம். அப்போது காஞ்சிபுரத்துக்கு எவ்வளோ எவ்வளோ ஸ்தானம் உண்டோ அதே வந்து திருக்கழுக்குன்றத்துக்கு உண்டு. ஆனால் நீங்கள் சோமவாரம் விரதம் இருந்து போங்க. எந்த ஸ்தலத்துக்கு போகிறதா இருந்தாலும் விரதம் இல்லாமல் எதுவும் போகாதீங்க. சோமவாரம் விரதம் பிரார்த்தனை இருந்து செஞ்சு போங்க, எல்லாம் நல்லது கிடைக்கும். நமசிவாய் ஓம் நமசிவாய் அரகர மகாதேவ். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய. சங்குநாதத்துடன் Aanmiga Ula நண்பர்களுக்கும் Aanmiga Ula சேனலுக்கும் என்னுடைய மனமார்ந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றதுக்காக எமக்கு வாய்ப்பளித்ததற்காகவும் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமசிவாய. இன்னும் அடுத்து வரும் எபிசோடுகளில் அவர்களை அடுத்த திருத்தலத்தை பற்றி கூற உள்ளேன். நமசிவாய். ஓம் நமசிவாய்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.